இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Malachi நான்காம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பின் ஆசிர்வாதங்கள் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் மனமாற ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை அல்லவா? வாரத்தின் சுமைகளை இறக்கி வைக்க ஆலய மணியோசை மெல்ல அழைக்க மனதின் அமைதி தேடி அடியார் கூட்டம் அன்பின் திருப்பலியை சந்திக்க செல்கின்றது. நீங்களும் தவறாமல் செல்லுங்கள், புது பலம் பெற்று வாருங்கள். இந்த வசனங்களை வார்த்தைகளை எழுதியது நான் தான். உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். பல நேரங்களில் நாம் செய்த தவறை நாம் உணர்வதே இல்லை. தவறை நாம் செய்துவிட்டு பிறகு என்ன சொல்வோம் தெரியுமா? என்னை யாருமே ஒரு பொருட்டாக கருதுவதில்லை, சீரியஸாக எடுப்பதில்லை, மதிப்பதில்லை என்று நாம் சொல்லுகிறோம். நம்மிடம் சில விஷயங்களை நாம் மாற்ற வேண்டும் நண்பர்களே. தேவையில்லாமல் சிரிக்காதீர்கள், சைலண்டாக இருங்கள். ஓவராக மற்றவர்களிடம் உங்கள் பிரைவேட் விஷயங்களை ஷேர் செய்யாதீர்கள். பிரைவசிக்கு மதிப்பு கொடுங்கள். அவமானப்படுத்துபவர்களோடு இருக்காதீர்கள். செல்ஃப் ரெஸ்பெக்ட் மிக முக்கியம். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். உங்க குடும்ப சந்தோஷம், அமைதி மிக மிக முக்கியம். வெரி சாஃப்டாக இருக்காதீர்கள், உங்களை யூஸ் பண்ணுவார்கள். பவர் கையில் எடுக்க வேண்டிய விஷயம். சில நேரங்களில் உங்கள் பவரையும் நீங்கள் காட்ட வேண்டும். என்ன சிந்திக்கிறீர்கள்? ஆமாம் சகோதரி, நான் இப்படித்தான் இருக்கிறேன். இதனால தான் தொடர்ந்து பல விஷயங்களை இழக்கிறேன். என்னை பிறர் யூஸ் பண்ணுகிறார்கள். தவறான மனிதர்கள் என்னை ஏமாற்றுகிறார்கள். இதற்கு விடையில்லையா என்று சிந்திக்கிறீர்களா? இருக்கிறது நண்பர்களே. உங்கள் வேலையை செய்யுங்கள். தேவையில்லாமல் பிறரோடு பேசாதீர்கள். மீதமான நேரத்தில் வீட்டு காரியங்கள், பிள்ளைகள் படிப்பு காரியங்களை கவனியுங்கள்.
அல்லது அதையும் தாண்டி நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது ஜெபிப்பது, இறைவனோடு மரியன்னையோடு இணைந்து இருப்பது. இதை முயற்சி செய்து பாருங்கள். தானாகவே உங்களை சுற்றி நடப்பது சரியாக இருக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் Malachi என்ன கூறுகிறார்? சூளையைப் போல் எரியும் நாள் வருகின்றது, அப்போது என்ன ஆகும்? ஆணவம் கொடுமை செய்வோர் தீயுள் போடப்படுவர், வேறு கிளை எதுவுமே தப்ப முடியாது என்கிறார். ஆனால் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அதில் நலம் தரும் மருந்து இருக்கும். சுகம், சுக வாழ்வு, சுபமான அமைதி, வளமான வாழ்வு அனைத்தும் அந்த நீதி சூரியனிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை விசுவாசியுங்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுல் என்ன கூறுகிறார் தெரியுமா? உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்கிறார். எதுவுமே செய்யாமல் சோம்பேறியாக இருந்தால் நாம் என்ன செய்வோம்? பிறர் வேலையில் தலையிடுவோம். அதனால்தான் தேவையில்லாத சண்டை, பிரிவு இவையெல்லாம் குடும்பத்திலும் பணியிடத்திலும் வருகின்றது. இதற்கு பதில் ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கொள்ளுங்கள், வேலையை செய்யுங்கள், கடுமையாக உழையுங்கள், ரெஸ்ட் எடுங்கள், எக்ஸசைஸ் செய்யுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள், கடவுள் படைத்த படைப்புகளை டூருக்கு சென்று பார்த்து வாருங்கள், சந்தோஷமாயிருங்கள், அனுதினமும் ஜெபியுங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இயேசுவும் விரும்புவது அதுதான். இன்றைய நற்செய்தியில் இயேசு என்ன கூறுகிறார் தெரியுமா? நீங்கள் ஏமாறப்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள், மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்கிறார். ஆம், இந்த உலகமே ஏமாற்றுக்காரர்களால் தான் நிறைந்துள்ளது. உண்மையான அன்பு, பாசம், காதல் இவற்றை காண முடிவதில்லை. உறவின் பெயரால் நண்பன், தோழி என்று சொல்லிக்கொண்டு உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், கட்டியவர்கள், கலீக் என்று பல உருவம் எடுத்து சுயநலம் கொண்ட ஏமாற்றும் மனிதர்கள் உங்கள் மனதை, பணத்தை, பொருளை, நேரத்தை, அன்பை எடுத்துக்கொண்டு உங்களை ஏமாற்றுவார்கள். கவனமாயிருங்கள். எப்படி சகோதரி கவனமாயிருப்பது என்று கேசு கேட்கிறீர்களா? இயேசுவிடமே அதற்கும் உதவி கேளுங்கள். ஜெபத்தில் வையுங்கள். இயேசுவே, நேர்மையற்ற நபர்களை எனக்கு காட்டிக் கொடும், என்னை விட்டு பிரித்து எடுத்துவிடும் என்று ஜெபியுங்கள். இயேசு உங்களுக்காக செய்வார். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? மக்களினங்களே, நேர்மையுடன் ஆட்சி செய்யும் தேவன் நீர் இயேசுவே. அதனால் நான் இன்று என் மனதிலேயே யாழினை மீட்டி உம்மை புகழ்வேன். என் இனிய குரலால் பாடுவேன். எனக்கு இனிய குரல் இல்லை என்றாலும் உம்மை பாடுவேன். எக்காலம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரிப்பேன். என்னிடம் எக்காலமும் கொம்பும் இல்லை இயேசுவே.
ஆதலால் நான் ஒன்று கூடி குடும்பமாய் கைகொட்டி ஜெபிப்பேன், தனிமையிலும் ஜெபிப்பேன். ஏனெனில் நீர் உலகிற்கும் எனக்கும் நீதி வழங்க வருகின்றீர். விரைவிலே வருகின்றீர். பூ உலகை நீதியுடன் ஆண்டிட வருவீர். எனக்கு நீதியற்ற செயல்களை செய்தவரை நீர் நீதி விசாரிப்பீர். மக்களை நேர்மையாக நீர் ஆட்சி செய்வீர். நேர்மையில்லாமல் எங்களை நடத்துவோரை நீர் நீதி விசாரிக்கும் ஆண்டவர் இயேசுவே. இந்த நவம்பர் மாதத்திலே ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிரக் கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.